அது பாத்தீங்கன்னா அணைஞ்சு அணைஞ்சு எரியக்கூடாது, கண்டினியூஸா நிரந்தரமா எரியக்கூடிய ஒரு விளக்கு அங்க அந்த பகவானுக்கு வைங்க. ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா துர்தேவதையும் இருக்கும், நமக்கு நமக்கு தேவதைகளும் இருப்பாங்க. துர்தேவதைகள் நமக்கு வந்து ஏதோ ஒரு கெட்ட சக்தியும் இருக்கும், கூடவே தேவதையும் அழைக்கக்கூடிய இறைவனும் இருப்பான். நம்ம நம்ம செய்யக்கூடிய காரியத்தை பொறுத்து நம்ம அந்த தெய்வத்தை நம்ம சக்தியை வளர்க்கிறோமா இல்ல அந்த துர்தேவோட சக்தியை நம்ம வளர்க்கிறோமா நம்மளோட செய்கையில இருக்கு. வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாம். நீங்க நம்முடைய எஸ்கேஷம் பார்க்க போறது பாத்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில கடைபிடிக்க வேண்டிய ஆறு முக்கியமான விஷயங்கள்ங்க. இந்த ஆறு முக்கியமான விஷயம் நம்ம தவற விடும் போது நம்ம வாழ்க்கையில என்ன சறுக்கல்கள் நமக்கு ஏற்படுங்க. சறுக்கல்களை முதலானது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தனம், அதாவது பணம். அடுத்தபடியா உடல் ஆரோக்கியம், அடுத்தபடியா திருமண தடை, காரிய தடை, கல்வியில் நாட்டமின்மை, உடல் சோர்வு, கெட்ட சொப்பனம், கெட்ட பயம், விப விபத்து, வாகனம், ஏதோ ஒரு தொடர்ச்சியா நம்மளை போட்டு அப்படியே தாக்கிக்கிட்டே இருக்குங்க. நம்ம முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் நம்ம எஸ்கேஎஸ் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் உற்றார்கள் அனைவரும் பகிர்ந்தளிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதக அடிப்படையில தீர்வுகள் வேணும், உங்களுடைய இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும், தனிப்பட்ட பிரச்சனைக்கும், குடும்ப பிரச்சனைக்கும், பொருளாதார சிக்கலுக்கும், கடன் தொல்லைகளுக்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்கு ஜாதக ரீதியில நீங்க வந்து உங்களுக்கு வந்து விடுதலை வேணும் நீங்க பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருங்க. எப்பனா கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம போயிட்டு இந்த நம்ம முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய ஆறு விஷயங்கள் என்ன உங்கள் பூஜை அறையில் நம்ம பார்த்துட்டு வருவோங்க. இப்போ பூஜை அறை, இந்த பூஜை அறை எப்படிங்க இருக்கணும்? முதலாவது நான் சொல்றேன் பாருங்க. பூஜை அறைங்கிறது நறுமணம் மிகுந்த அந்த தெய்வீக சுமலோட இருக்கணுங்க. அதனால தெய்வீக வாசத்தோட இருக்கணும்னு சொல்லுவாங்க. இதுல உங்க பூஜை அறையில எப்பவுமே துர்நாற்றங்கள் வீசக்கூடாது. அப்போ என்ன சார் பண்ணணும்னா உங்களுடைய வீட்டுல எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த சாம்பிராணி சொல்றோம் பாத்தீங்களா, இந்த சாம்பிராணி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த சாம்பிராணி புகை என்ன பண்ணும்னா கெட்ட நறுமணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தூய நறுமணத்தை கொடுக்குங்க. அதாவது துர்நாற்றத்தை போக்கி நம்ம பூஜை அறையில எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு நறுமணத்தை கொடுக்கக்கூடியது அந்த மகிமை சாம்பிராணிக்கு இருக்குங்க. அதாவது சொல்லுவாங்க, ஒருவனுடைய அந்த இல்லத்துல அந்த பூஜையில இருக்கக்கூடிய அந்த மனத்தை பொறுத்து தான் அவனோட வாழ்க்கை இருக்கும்பாங்க. பூஜை நல்லா வாசமா இருந்தா அவரது வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே பூஜை அறை வந்து கெட்ட வாடை அடிச்சதுன்னா அவனுக்கு கஷ்டங்கள் வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம பூஜை அறையில் நம்ம எப்பவுமே நம்ம வந்து இந்த சாம்பிராணி போடணும். இதுல ஒரு நேரம் கேள்வி வரும், சார் இந்த சாம்பிராணி வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி சார் போடணும்? காலையிலும் மாலையிலும் சாம்பிராணி போடணுங்க. இல்ல சார் அவ்வளவு நேரம் இல்லை சார்னா அட்லீஸ்ட் ஈவினிங் டெய்லி சாம்பிராணி போடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சாம்பிராணிங்கிறது பாத்தீங்கன்னா அம்பாலோடைய அம்சம்னு சொல்லுவாங்க. இந்த சாம்பிராணி வாடை இருக்க இடத்துல எந்த ஒரு கெட்ட சக்தியும் அங்க வராது.
கெட்ட சக்தி இருக்குன்னா அங்க துர்நாற்றம் இருக்கும். அப்ப நாற்றம் அடிக்குதுன்னா கெட்ட சக்திகள் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம சாம்பிராணி போட்டு இந்த நல்ல வாடை மேம்படுத்தும் போது இங்க வந்து தெய்வங்கள் குடியேறும் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த துர்தேவதைகள் கெட்ட தேவர் உங்க இல்லத்தை விட்டு வெளியே ஏறி விடுவாள். அப்போ சாம்பிராணி போட பழகிக்கும். இந்த சாம்பிராணி வந்து நான் வந்து நான் இன்னும் சில நறுமணம் சேர்த்து போடணுமா சார், நான் வந்து குங்குளியம் சேர்த்து போடணுமா சார்? அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு வசதி இருந்தால் போடுங்க, அப்படி இல்லை சார் தினமும் சாம்பிராணி போடுங்க. அந்த உங்க பூஜையை நறுமணமா வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போனா தீபம். இந்த தீபம் ஏற்றதுல பல வகையான தீபம் ஏற்றும் முறைகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றக்கூடிய அந்த விளக்காகப்பட்டது சுத்தமாக மங்களகரமாக இருக்க வேண்டும். சுத்தமாக எப்படின்னா சுத்தமா கழுவி இந்த அந்த விளக்குல எந்த விதமான அழுக்கும் எந்த விதமான அந்த கரியும் அந்த எந்த விதமான அசுத்தமும் சேராமல் இருக்க வேணுங்க. அதே மாதிரி இந்த விளக்காகப்பட்டது பாத்தீங்கன்னா நல்லா நல்ல நிலையில இருக்கணுங்க. உடைஞ்சலோ அல்லது விரிசலோ இல்ல அந்த விளக்காகனது பழுதுபட்டு இருந்தாலும் விளக்கை பயன்படுத்தக்கூடாதுங்க. அதே மாதிரி முக்கியமான இன்னொன்னு இதுல பாத்துக்கோங்க, விளக்குங்கிறது பச்சையை பிடிச்சிட கூடாதுங்க. அதாவது மண் விளக்கு ஏற்றவங்களுக்கும் நம்ம வெள்ளியில விளக்கு வச்சு ஏற்றவங்க இந்த பிரச்சனையை சந்திக்க போறது கிடையாது. இந்த பித்தளையில இந்த காமாட்சி விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்குல பார்த்தோம்னா பச்சை கலரா ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த பச்சை கலர் ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த விளக்கை ஏத்தாதீங்க. விளக்க பாருங்க. இந்த விளக்கை நம்ம பார்க்கும்போது பச்சை கலரா இருக்குன்னா நம்ம விளக்கை ஏற்றக்கூடாது. ஆனா பச்சை அங்க வருது, அந்த ஒரு மாதிரி அந்த ஒரு பாசி மாதிரி படிஞ்சிச்சுன்னா அந்த நம்ம சுத்தம் பண்ணிட்டு தாங்க ஏத்தணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விளக்கை வந்து நம்ம மாசத்துக்கு ஒருக்க, ஆறு மாசத்துக்கு ஒருக்க, வருஷத்துக்கு ஒருக்க நம்ம வந்து சுத்தம் பண்ணா விளக்கு அப்படிதாங்க இருக்கும். வார வாரம் விளக்க கழுவுங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா உப்பும் புளியும் போட்டு அந்த விளக்கை தேய்ப்பாங்க. உப்பும் புளியும் போட்டு தேய்க்கும் போது இந்த பித்தளை விளக்கு அந்த அழுக்கு இந்த சேடை எல்லாமே போயிடும். அதே மாதிரி இந்த விளக்குல என்ன நிக்குது பாத்தீங்கன்னா அந்த இடத்த நல்லா பாருங்க. உள்ள பச்சை பிடிக்கக்கூடாது. பச்சை பிடிச்சிருக்கு அந்த விளக்கு ரொம்ப வந்து அந்த தன்மையை இழந்துட்டுனா அந்த விளக்கை மாத்திடுங்க. அந்த விளக்கை வீட்டுல வச்சுக்காதீங்க. அடுத்தபடியா இந்த பச்சை படிஞ்ச விளக்குல நம்ம சுத்தம் பண்ணி விளக்கை நம்ம ஏத்தணும். அந்த பச்சை படிஞ்சது கரையாக மாறி அந்த விளக்கோட தன்மையை போயிடுச்சுங்க. இல்ல அந்த விளக்குல பாத்தீங்கன்னா ஒரு கரும்புள்ளி மாதிரி ஆச்சுங்க. அந்த விளக்குல பாத்தீங்கன்னா ஒரு திட்டா அந்த கருப்பா ஆகி போச்சுங்கன்னா அந்த விளக்கை தயவு செஞ்சு ஏத்தாதீங்க, வெள்ளத்துக்கு போட்டுருங்க. அந்த விளக்கை என்ன முறையை நம்ம வந்து விடணுமோ அந்த விளக்கு விட்டு புது விளக்கு வாங்கிடுங்க. இதை நம்ம வந்து மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். அடுத்தபடியா நம்ம பூஜை அறையில ஒட்டடை இருக்கான்னு பாருங்க. சிலர் சொல்லுவாங்க பூஜை அறையில ஒட்டடை இருந்தா மகாலட்சுமி இருக்கும்பாங்க. ஒட்டடை இருந்துச்சுன்னா அங்க சனி பகவான் இருப்பார். சனி பகவான் பாத்தீங்கன்னா பழைய பொருள், அழுக்கடைந்த பொருள், ஒட்டடை தூசிங்க சனி பகவான். அப்போ பூஜை அறையில ஒட்டடை இருக்கக்கூடாதுங்க சார். அதுக்கான டெய்லி துடைக்கணுமானா அதிகமாகவும் துடைக்கக்கூடாதுங்க. பூஜை ரூம் அடிக்கடி தொடச்சோம்னா தொடச்சுக்கிட்டு போயிடும்பாங்க. அப்போ வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்திற்கு இரு முறையோ நம்ம பூஜை ரூமை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அதே மாதிரி இறைவனோட திருவுருவ படமா நம்ம வச்சிருக்கோம்னா அந்த திருவுருவ படம்லாம் சுத்தமா இருக்கணும். மேல தூசியோ தும்பட்டை எதுவும் இல்லாம நல்லா சுத்தபத்தமா தொடச்சி வைங்க. மங்களகரமா திலகம் இட்டு வைங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு எல்லா போட்டோக்கும் வைங்க. எல்லா போட்டோ பார்த்தீங்கன்னா உடஞ்சல் இருக்கக்கூடாதுங்க. உடஞ்சி போயிட்டா அந்த போட்டோ வைக்காதீங்க. நல்ல போட்டோ சுத்தமா இருக்கணும், தூசி எதுவும் இல்லாம நீங்க சுத்தமா தொடச்சி பொட்டு வச்சு வச்சுக்கோங்க. சரி, அடுத்தபடியா நம்ம என்ன சார் இங்க பாக்குறோம்னா, இந்த பூஜை அறையில இந்த பழைய பொருட்கள் இருக்கும் தெரியுமா? அதாவது பழைய பொருட்கள்லாம் பூஜைக்கு நம்ம பயன்படுத்திய பொருட்கள், அந்த ஊதுவத்தி டப்பா, சாம்பிராணியோட டப்பா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பழைய இந்த பூக்கள், நேற்று நம்ம அம்பாளுக்கு போட்டுருவோம், நேற்று சூடிய அந்த பூக்கள் வைக்காத காஞ்சி போயிடல, இந்த பூக்கள்லாம் எடுத்து நம்ம டப்பால போட்டு வச்சிருப்போம். அதை வந்து பாத்தீங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் அப்படியே போட்டு குப்பையா வச்சிருப்போம். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இறைவனுக்கு சூட்டிய மலர்கள் காஞ்சிட்டுனா அந்த மலரை எடுத்து வந்து வெளில போட்டுருவாங்க. நல்லா பாத்திருக்கீங்களா? வீட்டுல கூட வைக்க மாட்டாங்க, வீட்டு வெள்ளத்துக்கு போட்டுருவாங்க, கூரத்துக்கு போட்டுருவாங்க. ஏன்னா அந்த பழைய பொருள், அதாவது பழைய பொருள் வந்துட்டாவே அது கெட்டது இருக்க அந்த சக்தி அதுக்கு வந்துடும். இறைவனுக்கு போட்ட மலராகவே இருந்தாலும் காஞ்ச மலருக்கு அந்த அளவு சக்தி கிடையாதுங்க. அப்போ காஞ்ச மலர் நீங்க நம்ம போடுறோம், நாளைக்கு காஞ்சிட்டுனா அதை எடுத்து அப்புறப்படுத்திடும், வீட்டுல வைக்க வேண்டாம். இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. அடுத்தபடியா நம்ம என்ன பண்றோம்னா, இறைவனுடைய அந்த நம்ம வச்சிருக்கோம் பாத்தீங்களா புகைப்படமோ இல்ல சிலையோ இல்ல நம்மளோட அந்த பூஜை அறையோ என்ன பண்ணா இருள் அடைய கூடாதுங்க. பகல்ல எனக்கு பிரச்சனை இல்லை சார், பகல்ல வெளிச்சம் இருக்கு சார், இரவு எனக்கு வெளிச்சம் இருக்கணுமா சார்னா கம்பல்சரி அங்க வெளிச்சம் இருக்கணுங்க. இறைவன் நம்ம இருட்டுல வைக்க கூடாது. இப்போ சார் என்கிட்ட பெரிய வசதி எல்லாம் இல்ல சார், என்கிட்ட சின்னதா ஒரு மாடமா வச்சுங்க சார்னா அதுல சின்ன பல்பு போடுங்க. நம்ம நைட் லாம்பு சொல்றோம் பாத்தீங்களா, நைட் லாம்பு ஏதோ ஒரு விளக்காகப்பட்டது அங்க இறைவனுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அது பாத்தீங்கன்னா அணைஞ்சு அணைஞ்சு எரியக்கூடாது, கண்டினியூஸா நிரந்தரமா எரியக்கூடிய ஒரு விளக்கு அங்க அந்த பகவானுக்கு வையுங்க. ஏன்னா பகல்ல பாத்தீங்கன்னா வெளிச்சம் இருக்கும், பிரச்சனை இல்லை. இரவுல வந்து நம்ம கும்பிடக்கூடிய அந்த இறைவனை வந்து இருட்டுல வைக்கக்கூடாது. அங்க வெளிச்சம் கம்பல்சரி இருக்கணும். வெளிச்சம் இல்ல இருட்ட போ இருட போட்டோம்னா நம்ம வீடு இருள அடைஞ்சு போயிடுங்க. அப்போ இறைவனுக்கு ஒரு விளக்காச்சும் அங்க போட, இல்ல ஒரு மினிலாம் ஏதோ என்ன உங்களை வெளிச்சம் ஏற்படுத்த முடியும் ஏற்படுத்தி வைங்க. கடைசியா சொல்ல போறது பாத்தீங்கன்னா இது மிக முக்கியமானதுங்க. நம்ம பூஜை அறையில பாத்தீங்கன்னா இந்த விளக்கு போட்டோம் பாத்தீங்களா, அதே மாதிரி அந்த மந்திர ஓசைகள் அந்த உச்சாரணம் இருந்துகிட்டே இருக்கணுங்க. அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க. ஒருத்தங்க எப்பதான் பூஜையில உட்காந்துட்டு ஓம் நம சிவாய ஹரி ஓம் நமோ நாராயணா ஓம் சரணமா சொல்லி ஏதோ ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த பூஜை அறையில பாத்தீங்கன்னா இறைவனோட திருநாமம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன சார் நீங்க பண்றதுன்னா, எங்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லையே சார், நான் வேலைக்கு போயிடுறேன், வீட்டுல வந்து அந்த அளவு வந்து அவங்க நாலேஜ் இல்லை சார். நான் இப்ப எவ்வளவோ சிஸ்டம் டெக்னாலஜி வளர்ந்துட்டு இல்லைங்களா, நம்ம டேப் ரெக்கார்டர் விற்கிது, அதே மாதிரி சவுண்டுக்கு தரக்கூடிய ஆடியோ சிஸ்டம் எத்தனையோ விற்கிது. என்ன பண்ண வாங்கி வச்சிருங்க. அதை வந்து இரவு முழுக்க ஓடணும் சார். இரவு வந்து அவசியம் இல்லைங்க. இரவு பத்து மணிக்கு மேல வந்து இறைவனுக்கு எந்த ஒரு உச்சாடனமும் தேவையில்லை. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பகல்ல இருந்து ஓட விடுங்க. ஓம் நம சிவாயன்னு சொல்றதோ அம்பாள் சுதி எவ்வளவோ இருக்கு.
வாங்கி வச்சு அமைதியா இருக்கணும். அதுக்காக வாங்கி வச்சு பத்து ஸ்பீக்கர் கட்டி பத்து ஆரணம் கட்டி ஊருக்கு தெருவுக்கு நம்ம போடக்கூடாது. உங்களுடைய பூஜை ரூமுக்குள்ள நீ நுழையும் போது இறைவன் திருநாமம் உங்க செவியில கேட்கணும். அந்த அளவுக்கு மென்மையா, அந்த அளவுக்கு நம்ம நிதானமா மென்மையா ஒரு அருமையா அழகா நம்ம கேட்கிற மாதிரி செய்யணுங்க. இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது புரியுதா, நமக்கு தெய்வ அருள் மேலோங்குங்க. தெய்வ அருள் மேல என்ன ஆகும் சொல்லுங்க? செல்வம் கிடைக்க போகுது, சகல சௌபாக்கியமே கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது, அந்தஸ்து உயர போகுது, பதவி, அனைத்து விதமான சகல சௌபாக்கியதும் அந்த இறைவன் நமக்கு கொடுக்க போறாருங்க. பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆலயம் அங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இறைவன் மட்டும்தான் இருப்பார். அங்க பாத்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து இறை சக்தி மட்டுமே குடியிருக்குங்க. அதுவே உங்கள் வீடாக இருக்கும் போது இரண்டும் கலந்துதான் இருக்கும். ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா துர்தேவதையும் இருக்கும், நமக்கு நமக்கு தேவதைகளும் இருப்பாங்க. துர்தேவதைகள் நமக்கு வந்து ஏதோ ஒரு கெட்ட சக்தியும் இருக்கும், கூடவே தேவதைகள் அழைக்கக்கூடிய இறைவனும் இருப்பான். அப்போ நம்ம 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 செய்யக்கூடிய காரியத்தை பொறுத்து நம்ம அந்த தெய்வத்தை நம்ம சக்தியை வளர்க்கிறோமா இல்ல அந்த துர்தேவோட சக்தியை நம்ம வளர்க்கிறோமா நம்மளோட செய்கையில இருக்கு. புரியுதா? பொதுவா ஒரு வீட்டுல கெட்ட நாத்தம் அடிக்குதுன்னா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தீய சக்திகள் இருக்குன்னு அர்த்தம். ஒருவர் மேல வந்து கெட்ட சக்தி இருக்குன்னா அவர் பாத்தீங்கன்னா மேல கெட்ட நாத்தம் அடிச்சுக்கிட்டே இருக்கும்பாங்க. இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, என்னப்பா அவன் மேல புணவாடை அடிக்குதப்பா, போய் முதல்ல கோயில்ல போய் கோயில் குளத்துல குளியும்பாங்க. ஏன்? அப்ப அவங்ககிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு, நீ போயிட்டு கோயில்ல போய் குளியும்பாங்க. கோயில் குளத்துல குளிக்கும் போது சகல பாவமும் சகல நமக்கு பிடிச்சிருக்க பிணி பீடை நோய் நொடி என்ன இருந்தாலும் சரி, என்ன ஒரு தீய சக்தி அந்த கோயில் குளத்துல முழுகி எழுந்திருக்கும் போது நமக்கு நிவர்த்தி ஆகிடுங்கிறது ஐதீகங்க. இதான் சொல்லுவாங்க, அந்த பழமொழிலாம் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நம்ம நம்ம பூஜை அறை நம்ம எப்படி நம்ம வந்து தெய்வ சக்தி நம்ம வளர்க்கிறோமோ அந்த வளர்க்கிற தெய்வ சக்திக்கு இணையா என்ன பண்ணா தீய சக்தி வீட்டை விட்டு வெளில போயிடும். அப்ப கெட்டவை வெளில போச்சுன்னா நல்லவை உங்களுக்கு தேடி வரும் அல்லவா? இது மாதிரி சுவாரஸ்யமா நிறைய காணொலி தர ரெடியா இருக்கு. அதனால நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உடனடியா வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வீட்டுக்கு மனையடி சாஸ்திரத்துல இருந்து நியூமராலஜில இருந்து ஜாதகம் எழுதுறது, அதே மாதிரி பெயர் நாமம் வைக்கிறது, அதே மாதிரி நம்ம அனைத்து விதமான ஜாதக சம்பந்தமான பிரச்சனைகள் நம்ம ஜாதக நம்ம தீர்வு சொல்லிட்டு வந்திருக்கோம். புரியுதுங்களா? உங்களுக்கு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பேச்சு பலன் கொடுத்துருக்கோம், அனைத்து விதமான வீடியோக்கள் இருக்கு, அனைத்து விதமான பூஜை புனஸ்காரங்கள், அனைத்து விதமான பரிகாரங்கள் எல்லாமே வீடியோவா கொடுத்துருக்கேன். எடுத்து பாருங்க. நான் உங்கள் வேற காணொலி சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக் ரேகாம். நன்றி, வணக்கம்.